Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான பன்னீர் கிரேவி தான் பார்க்க போகிறோம். paneer butter masala தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி ரொம்ப க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஹோட்டல் டேஸ்ட்டில் நம்ம இந்த கிரேவியை ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்திக்கோங்க. அது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்திக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அது சேர்த்திக்கோங்க. இந்த பட்டர் ஹீட் ஆனதுக்கு அப்புறமேலு 2 பெரிய வெங்காயம் ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கோங்க. இதை நம்ம பேஸ்ட்டாக அரைக்க தான் போகிறோம், அதனால ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்திக்கோங்க. அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் 2 பெரிய தக்காளி அதையும் சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி அதை சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக வதங்கி வந்துடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வரணும். தக்காளியெல்லாம் மசிஞ்சு வதங்கிருச்சு. இது இப்போ நம்ம ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமேலு ஒரு மிக்சி ஜாரில் இது மாற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ மாற்றியாச்சு. இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது, நல்லா பேஸ்ட்டாகவே அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருக்கணும். இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் போட்டு நல்லா வடிகட்டிக்கோங்க. அப்போ தான் அந்த க்ரீமியான டெக்ஸ்சர் இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும் நம்ம கிரேவி. இந்த மாதிரி வடிகட்டினதுக்கப்புறம் இதை தனியாக வச்சுக்கோங்க. இப்போது இன்னொரு பேனில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்திக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 2-3 கிராம்பு, இது எல்லாமே சேர்த்திக்கோங்க. இது சேர்த்து கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இது பொரிஞ்சதுக்கு அப்புறமேலு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். இதுக்கப்புறமேல் தான் நம்ம மசாலா பொடி சேர்த்தணும். இப்போ நம்ம மசாலா பவுடர்ஸ் ஆட் பண்ணலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா.
இந்த மசாலா பொடி எல்லாத்தையும் கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. அந்த மசாலா பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இதுக்கப்புறமேலு நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றியே நம்ம நல்லா வடிகட்டிக்கணும். இதையும் இதில் சேர்த்திக்கலாம். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமேலு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்துனதுக்கப்புறமேலு இது மூடி நம்ம ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வைக்கலாம். இந்த கிரேவி நல்லா கொதித்து திக்காய் வரட்டும். அது வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். 150 கிராம் பன்னீரை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ண தேவையில்லை, அப்படியே டைரெக்டாக இதில் வந்து நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த எல்லா பன்னீரையும் கிரேவியில் சேர்த்துட்டு பார்க்கலாம். எல்லா பன்னீரையும் கிரேவியில் சேர்த்தியாச்சு. இப்போ இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. பன்னீர் வந்து ரொம்ப குக் ஆகக்கூடாது. குக் ஆச்சுன்னா உங்களுக்கு ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் லைட்டாக குக் ஆச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி சேர்த்துனதுக்கு அப்புறமேலு ஃப்ரெஷ் க்ரீம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீம் வந்து பால் ஆடை இருக்குல்ல, அதுதான், அது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். அதனால மிக்சியில் அடிச்சும் சேர்த்திக்கலாம், நான் அப்படியே சேர்த்திருக்கேன். இது சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நல்லா கிரேவி வந்து கொதித்து திக்காயும் வந்துருச்சு. இந்த கிரேவி சப்பாத்தி, பூரி, நான் எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனும் வரும். Thank you for வாட்சிங்.